ஓகே, நம்ம இப்போ எங்க வீட்டுல இருந்து கிளம்பி நேரா திருப்பரப்புக்கு போக போறோம். அங்க நம்ம பிளாக் ஸ்குவாட் என அழைக்கப்படும் கருப்பு படை வீரர்கள் இருக்காங்க. அவங்க யாருன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்க எல்லாம் அங்கே ரூம் புக் பண்ணியிருக்காங்க. அங்கே போய் டிஜே பார்ட்டி, அப்புறம் ஓசியில் சாப்பாடு கிடைக்குன்னு சொல்லியிருந்தாங்க. தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்தாச்சுன்னா என்னதெல்லாம் டிஜே, அப்புறம் மட்டன் பிரியாணி, டி டான்ஸ், அது இதெல்லாம் கிடைக்குது. அதனால தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்து ரீசார்ஜ் பண்ணது மாதிரி ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு இங்கேருந்து கிளம்பி அங்கே போக போகிறோம். இது நம்ம கார் தான். நான் இப்போ புதுசாக வாங்கியிருக்கேன் ஒரு காரு, ஐ டுவெண்ட்டி. அப்படி சொல்லணும்னு எனக்கு ஆசை தான். ஆனால் இது என் ஃப்ரெண்ட்ஸு காரு, நம்மளை நம்பி ஓட்ட தந்திருக்கானோ. இதில் இருந்து ஏறி திருப்பரப்பில் போயிட்டு எப்படி கன்னியாகுமரியில் என்னது Newyear இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம்.
Ladies and gentlemen, Five, four, three, two, one. Happy New Year!
Start music.
The editor பாட்ட மாத்துடா.
என்ன சண்டைக்கு கூப்பிட்டாவும் கொண்ட பந்தயம் போட்டு நான் அம்பிய போல வந்தண்டி மன்னிப்பு கேட்டு அப்பையும் உன் வீட்டுல கொடுக்க போறாங்கல்ல போலீஸ் கம்ப்ளைண்ட். முஞ்சா என்ன கூண்டுல நிப்பாட்டு, நம்மளுக்கும் இருக்கு சப்போர்ட். உன்னை கூட்டின்னு போவேன் ஜீப்ல வச்சு கட்டின பொண்டாட்டி, அவங்க டாக்டர் இல்லாம வரவேற்பாங்க உன்னோட மாமியா. பெரிய டான்ஸ் ஃப்ளோர் ஆகிடண்டி என்னோட ஏரியா. உந்தோ த்ரேசும் பாசித்தோ பிளாட்டே மரியா.
சந்தோஷமா மகிழ்ச்சி ஆயிரல.
மாப்பிள்ளை நான் ரெண்டு பேரும் ஏமாத்திட்டாங்க இங்க வந்திருக்கு.
என்னது ரெண்டு பேரை ஏமாத்தினேன். நான் வந்து அவங்க அம்மாவை ஏமாத்திட்டு வந்திருக்கான். ஏன்னா ஒரு மணிக்கு போ ஒரு மணிக்கா பன்னிரெண்டு மணிக்கு பதினொன்று மணிக்கு சர்ச்சில் இருக்கணும். அதை விட்டுட்டு என் நண்பன் எனக்காண்டி இங்கே வந்திருக்கான். அவனை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு நண்பர்களே.
நம்ம தான் கைஸ்.
இங்க பாரு, நம்ம கார் வாங்கியாச்சு. கார்ல போய் Newyear செலிப்ரேட் பண்ண போறோம் ஜோயல். எவ்வளவு ஒரு பெருமையான விஷயம். என்னதான் நம்ம காரா இல்லைன்னா கூட நம்ம ஃப்ரெண்டே கார்ல நம்ம போறோம். ஜோயல் சொல்லு, உன்னுடைய ரெசல்யூஷன் என்ன?
என்னோட ரெசல்யூஷன் எப்படியுமே சிக்ஸ் பேக் தான்.
ரெசல்யூ ரெசல்யூஷன்ல நானே கண்டுபிடிச்சேன். முதல்ல ரெவல்யூஷன் தான் நினைச்சிட்டு இருந்தேன் அதை.
டேய் கட் இப்போ இப்போ அழகா கேஷ் வருது.
உன்னுடைய ரெசல்யூஷன் என்னது?
Actually actually our resolution will be six packs.
Actually six packs.
Yeah,
நானும் தான் நாளைக்கு காலத்துல இருந்து எப்படியாவது ரன்னிங் போயிடலான் இருக்கேன். அப்புறம் ஜிம்முக்கு ஜாயின் பண்ண fees கட்டியாச்சு தெரியுமா உனக்கு?
no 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 actually you take proteins with gym training proteins.
Proteins proteins yes proteins ரொம்பவுமே முக்கியமான ஒரு இதுதான்.
Actually guys guys ஜிம்முக்கு போகிறது உங்களுக்கு நீங்கள் ரொம்ப ப்ரோட்டீன் எல்லாம் எடுத்தால் தான் எங்களை மாதிரி உங்களால் வந்து ஒரு
ம் இன்னைக்கு என்ன பண்ணுவோம்னா, நம்ம போயிட்டு எப்படி அங்கே நிறைய பேர் வருவாங்க, எல்லார்ட்டையும் போயிட்டு உங்க Newyear ரெசல்யூஷன் கேட்போம். எத்தனை பேர் நம்மள மாதிரி அவள நம்ம அவங்க ஏமாறா, அது வேற யாரையும் ஏமாத்தாம அவங்கள அவங்கள ஏமாத்திட்டு இருக்காங்க.
எல்லாத்தையுமே மைக்
இப்ப நான் நீ ஒன்னே ஏமாத்திட்டு இருக்க பத்தி உனக்கு சிக்ஸ் பேக் வரும்னு, அதே மாதிரி நிறைய இப்ப நான் என்ன ஏமாத்திட்டு இருக்கேன் வாழ்க்கையில உருப்பட்டுருவோன்னு, அதே மாதிரிதான் ஒண்ணு ஒண்ணும்.
சிக்ஸ் பேக் வர
அவன் யார் யாரு இந்த மற்றவங்களை ஏமாற்றாம அவங்கள அவங்களே ஏமாத்திட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு போய் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் கைஸ். ஓகே வாங்க, வண்டியில ஏறியாச்சு. நம்ம டிரைவர் வச்சு வண்டி ஓட்டிட்டு இருக்கோம். எனக்கு வண்டி ஓட்டுறதுக்கு இஷ்டம் இல்லை, அதனால நேராவே பெட்ரோல் பல்க்ல போய் பெட்ரோலை போடுறோம். நமக்கு கொஞ்சம் பெட்ரோலை ஏத்துறோம், கிளம்பிட்டே இருக்கும் டிஜேக்கு.
எப்படி சொல்ல சார், டிரைவர் டிரைவர்லாம் வச்சு வாட்டர் எப்போ வளர்ந்தீங்க?
ஏய், பேசிக்காவே எங்க ஃபேமிலியே ஒரு பணக்கார ஃபேமிலி தான் ஜோயலோட தெரியாதா? எங்க தாத்தா தான் ஃபர்ஸ்டே உலகத்துல வந்து, உலகத்துல எங்க ஊர்லயே ஃபர்ஸ்ட் அம்பாசிடர் வச்சிருந்தது எங்க தாத்தா தான்.
பைக்கு கண்ணு கார் கண்டுபிடிச்சாரா?
அதுக்கப்புறம் தான் இந்த ஐ டுவெண்ட்டி டி டுவெண்ட்டி எல்லாம் வந்தது.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
இவன் எங்களுக்கு தெரியும், இவன் தான் பிளாக் ஸ்குவாட்னு ஒரு இயக்கத்தை வச்சிருக்கானே இவனு. அந்த பிளாக் ஸ்குவாடுக்கு தலைவர்கள் தான் இவன். இவன் ரெஞ்சிஸ், இவன் தான் தலைவர் ஒண்ணு, இவன் துணைத் தலைவர். அடுத்து முன்ன இருக்கிறதெல்லாம் பொருளாளர், செயலாளர். டேய் சொல்லு, இந்த Newyear ல நீ என்ன முடிவு எடுத்திருக்க?
நான் ஒரு Vlogger ஆகலாம்னு இருக்கேன்.
பிளாகர் ஆக போறியா? பிளாகர் ஆவதுக்கு உனக்கு ஏதாவது தகுதி இருக்கா? பிளாகர் ஆவதுக்கு உனக்கு ஏதாவது தகுதி இருக்கா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஆமா, எல்லாம் இருக்கேன்ல.
சரி, இப்ப நம்ம ஒரு முட்டாய் கடைக்கு போறோம், எப்படி Vlog பண்ணுவேன்?
எப்படி லாக் பண்ணுவேன்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிட்டாய் வாங்குங்க, இந்த மிட்டாய் நல்லா இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மிட்டாய் வாங்க வந்திருக்கோம்.
அவ்வளவுதான்.
சரி, இப்ப Vlog Vlog இப்ப நம்ம போறோம், இப்ப நம்ம கார்ல போயிட்டு இருக்கோம், Vlog பண்ணு.
இல்ல மகா, அதான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா சிவபிரதீஷ் கூட சேர்ந்து நாங்க டிஜே பார்ட்டிக்கு போயிட்டு இருக்கோம்.
பண்ணி ஆம்பள
அவனுக்கு திறமை இருக்குல்ல, அவனுக்கு திறமை இருக்குல்ல, இவனுக்கு முன்னாடி நல்ல திறமை உண்டு இல்ல ஜோயலு.
ஆனா நிறைய திறமை இருக்கு.
எதுக்கு அவனை பத்திட்ட பாவம் அண்ணர் நீ சொன்ன
ஆனா நான் எங்களை அவனை திட்டினேன்.
Flashback.
Vlogger ஆவதுக்கு உனக்கு ஏதாவது தகுதி இருக்கா? Vlogger ஆவதுக்கு உனக்கு ஏதாவது தகுதி இருக்கா? Vlogger ஆவதுக்கு உனக்கு ஏதாவது தகுதி இருக்கா?
மாதிரி கண் கலங்குதுல கிறுக்கா
நீ உன்னால முடியும்ல, உன்னால
ஆமா, என்ன
அடி
முடியாது, உன்னால முடியாது முடியாதுன்னு சொல்ல நீ நம்ப வேண்டியது அவங்கள இல்ல,
மக்கா நீ பண்ணல நீ பண்ணல
என்ன முடியாது, என்னால முடியாதா?
ஒன்ன. ஏன்னா உன்னால முடியாது, அதான் அது நீ முதல்ல ஒத்துக்கணும், சரியா? இருந்தாலும் ஒண்ணு இல்ல, உன்னால முடியாதுன்னு நீ சொல்லும் போதுதான் உன்னால முடியும்.
ஆனா என்ன,
ஓகே, இப்ப நீ எங்க போயிட்டு இருக்கிற சொல்லுங்க?
நாங்க இப்போ டிஜே போயிட்டு இருக்கோம்.
டிஜேக்கு போறதுக்கு முன்னாடி எங்க போயிட்டு இருக்கோம்?
பெட்ரோல் பங்க் முன்னாடி.
பெட்ரோல் பல்கா?
ஆமா, பெட்ரோல் போட.
ஆமா, பெட்ரோல் போட போறோம்.
பெட்ரோல் போடுறதா ரூபாய் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்காருங்க கைஸ்.
ஏய் ஆமால, சும்மா இல்ல, அது கீழே
எனக்கு கிளம்பி இவ்வளவு பார்த்தா டவுட்டா இருக்கு.
ஆ,
Newyear Newyear வேற வருது, கையில பைசா வேற நிறைய இருக்கு, பெரிய டோடி சார் நிக்குது.
நாங்க டீசென்ட் பாய்ஸ், பேசிக்கலி நாங்களாம் டீசென்ட் பாய்ஸ், Black squad.
ம் சரி பாப்போம். Okay கைஸ்,
இவன் கையில குடு குடுல, அவன் எடுப்பான்ல வீடியோ.
அவங்க என்ன நானூறு ஐநூறு
பெட்ரோல் போட வந்தாச்சு. பெட்ரோல் போட போறோம். இறங்கு, நம்ம அப்படியே போய் இறங்கி சுத்திட்டு வரோம்.
வாங்கி சொல்லிட்டேன் முதலே கேட்டேன்.
வண்டியை தரல.
கார் வச்சுட்டு நம்ம
அண்ணா அஞ்சு லிட்டர்.
அஞ்சு லிட்டர் ப்ரோ, அதை திறந்து விடுங்க ப்ரோ. ஓகே கைஸ், பெட்ரோல் போட வந்தாச்சு. வண்டி பெட்ரோலை போட்டுட்டு இங்கேருந்து நம்ம கிளம்பிட வேண்டியதான். அஞ்சு லிட்டரா? நல்ல வசதி உள்ள ஆட்கள் தான் போல இருக்குது நீங்க எல்லாம்.
நான் வாரேன் சுத்திட்டு
ஓ வா வா வா. ஹாய், என்னாச்சு மாதவ், ரொம்ப சோகமா இருக்கீங்க?
Happy new year bro.
Happy new year. இங்க இருக்க ஸ்ட்ரேஞ்சர்ஸ், நீங்க வந்து Siva எக்ஸைட்டினை ஃபாலோ பண்ணிருக்கீங்களா?
ஆமா ப்ரோ, நான் பண்ணிருக்கேன் ப்ரோ.
இன்ஸ்டாகிராம்ல பண்ணிருக்கீங்களா?
ஐநூறு ரூபா தருவீங்களா?
வாயில தருவேன் ஐநூறு ரூபா.
ப்ரோ ஐநூறு ரூபா
ஆசையா பாரு.
ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிஃப்ட்
தருவீங்களா?
உங்களுக்கு உங்களுக்கு புது உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின்,
கிடைக்கும்.
இங்க இருக்கு ப்ரோ, இங்க இருக்கு ப்ரோ,
ஃபாலோ பண்ணிருக்கீங்களா? காட்டுங்க.
இங்க பாருங்க ப்ரோ.
ஏய், ஃபாலோ ஃபாலோ பண்ணிருக்காங்க.
ஃபாலோ பண்ணிருக்காரு.
இவரு Siva எக்ஸைட்டினை ஃபாலோ பண்ணிருக்காரு, அதனால இவருக்கு ஒண்ணும் கிடையாது, ஈர மண்ணு தான் உண்டு.
ஐநூறு ரூபா தாங்க ப்ரோ. அதனால இவருக்கு நான் இந்த பைக் வேணா எடுத்துட்டு போட்டுமா?
பைக்கை வேணா வச்சுக்கோங்க ப்ரோ, என்னுடைய பைக் தான். பாருங்க, எல்லாரும் கொஞ்சம் தான் கிவ் அவே கொடுப்பாங்க.
ஃபாலோ பண்ணதுக்கு ஒரு குட்டி ப்ரோ வந்து ஒரு குட்டி ஃபாலோ தான் பண்ணாரு.
ஃபாலோ பண்ண வரைக்கும் என்னுடைய பைக்கே கொடுத்துருக்கேன். <laughs> இனி அடுத்த ஒரு கிவ் அவே இருக்கு.
அதுக்கு பைக் ப்ரோ. கைஸ் அடுத்த கிவ்அவே அந்த காரு.
அடுத்த கிவ் அவேல அந்த காரு, அந்த கார் யாருக்கெல்லாம் வேணுமோ என்ன ஃபாலோ பண்ணுங்க, அப்பதான் அந்த காரு கிடைக்கும்.
கைஸ் பாருங்க.
நாங்க அந்த அந்த கார் நாங்க ஏற்கனவே கிவேல போட்டேன்.
காருக்கு காருக்கு அப்புறம் இந்த அந்த வேனு, இந்த வேனு வேணும்னா இந்த வேனு வேணும்னா என்ன ஃபாலோ பண்ணுங்க, அப்பதான் வேனு தரும்.
அவர்களே அந்த கார்
நீ காரு கிட்ட இருந்து கெத்தா நடந்து வரேன். எடு. இங்க பாருங்க, இந்த கார் தான் அடுத்து கிவ் அவே. இந்த கார் யாருக்கெல்லாம் வேணுமோ ஃபாலோ பண்ணிக்கிடுங்க எங்களை. அப்புறம் பாருங்க, ஓகே. ஆ வண்டியில ஒரு சின்ன கோளாறு தான், பாத்து போங்கண்ணா ப்ரோ.
இனி வரமாட்டானு.
இங்க பாருங்க, இங்க வந்து வழியில ஒருத்தர் நிக்காரு ப்ரோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்க வெற்றிகர வச்ச அது என்னது ஆ வெற்றிகரமா வாயில வர மாட்டேங்க.
சொல்லு.
ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றிகரமா வேஸ்ட் பண்ணிருக்கீங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல ப்ரோ, ஒரே ஒரே செருப்படி.
அது எப்படி வேஸ்ட் பண்ணீங்க?
சரி, இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
செருப்படின்னு சொன்னா செருப்படி இல்லாம இருந்தா போதும் ப்ரோ.
ரெண்டு சரி, என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
ஒண்ணும் பண்ணோட ப்ரோ.
ஒண்ணும் பண்ண விடாதா?
ஏதாவது பண்ணியாச்சுன்னா நாசமா போயிரும் ப்ரோ.
சரி, ஏதாவது ரெசல்யூஷன் ஏதாவது எடுக்கிறீங்களா? ஒரு ரெசல்யூஷனுமே எடுக்கலையா?
கையில பிடிச்சி ஓட வேண்டியதான்.
எடுத்தா நடக்காது ப்ரோ. நண்பனை போல இருக்கணும் ப்ரோ.
என்னது ப்ரோ, இவனுக்கு ஒண்ணு தெரியாது ப்ரோ, இவன் குட்டி குஞ்சான் ப்ரோ.
சொன்னாரு பாத்தீங்களா?
ஜோயல் சொல்லு, நீ ஏதாவது ரெசல்யூஷன், நீ சிக்ஸ் பேக்னு சொல்லி வாயில தள்ளி போ ப்ரோ. ப்ரோ இவர் வந்து இவர் பாத்தீங்கன்னா ஒரு ரைடரு, லைட்டா மூஞ்ச கலத்துங்க ப்ரோ, உங்க ஃபேஸ வந்து ரிவீல் பண்ணலாம். அவரு கொஞ்சம் கூச்ச சுபாவம், அதனால அவர் வேண்டாம். போற வழி இல்லையா? இந்த ஜோயல் வச்சுக்க. டிஜேக்கு போலாமாக்கா?
வா இப்போ
நம்ம போறத டிஜே வெயிட் பண்ணுவோம். நீங்க ஏன் ஒப்ராத பண்றியா?
டேய்
அடுத்து எங்க, அடுத்த இடம் எங்க?
கைஸ், அடுத்து நாங்க எங்க போறோம்னா
பாபா உங்களுக்கு வழி தெரியுமா?
சரி
தெரியாதா?
கைஸ், என்ன டாஸ்க் என்னன்னா,
ப்ரோ, இங்க இருந்து இப்படியே போயாச்சுன்னா குலசேகரம்.
ஆ ஆ இப்படியா போகணும்? சரி அப்ப போமா. நீ இவனை ரெண்டு பேரும் நம்ம பாடி கார்ட்ஸ்ல வண்டிக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் வரணும் தெரியா? ஒழுங்கா வாங்க. ஆ திறந்து விடல ஜோயல். ஓகே ஓகே வா வா. ஆ டேய் உள்ள தள்ளி போல.
டேய் வழி விடுங்க வழி விடுங்க சார்.
அவன் ரஞ்சித் எங்க?
ரஞ்சித் செத்துட்டான்.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
டேய் பாடி கார்ட்ஸ் ரெண்டு பேரும் ரெண்டு சைடுல வாங்கல. டேய்.
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.